National Herald வழக்கு இது வெறும் வழக்கு மட்டும் கிடையாது. இது இந்திய அரசியல் வரலாற்றுடைய பல ஆண்டுகளை கடந்து காந்தி குடும்பத்தை குறிவைக்கக்கூடிய மிகப்பெரிய சட்ட போராட்டங்கள்ல ஒன்னாவே பார்க்கப்படுது. சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் உடைய முன்னாள் உயர்மட்ட தலைவர்கள்னு இவங்களை சுற்றி உருவாகக்கூடிய இந்த வழக்கு யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்துடைய மூலமாக நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்குமான சொத்துக்களை சட்டவிரோதமா கைப்பற்றியதா அப்படின்ற கேள்வியையும் எழுப்புறது. 2008ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வருமான வரித்துறை, அமலாக்க இயக்க நகரம் மற்றும் நீதிமன்றங்கள்ல இருந்து அரசியல், நீதி மற்றும் சட்ட விதிகள் மாறக்கூடிய கட்டங்கள்ல பல்வேறு விசாரணைகள், புகார்கள் மற்றும் சொத்து பறிமுதல்கள் நடவடிக்கைகள் மூலமா இந்த வழக்கை மையமாக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல உண்மை என்ன, அரசியல் சூழ்ச்சி என்ன, சட்ட வழியில தீர்வுகள் எங்க இருக்கு, காங்கிரஸ் கூறுறது சரியா இல்ல பாஜகவுடைய தலைவரா இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி அளிச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு நிலைநிறுத்தி இருக்கு அப்படின்றதையும், இந்த விசாரணைகள்ல எதற்கெல்லாம் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி நேரில் ஆஜராக வேண்டி இருக்கிறது ஏற்பட்டுச்சு அப்படின்றதும், பத்திரிகை நிறுவனமான ஏஜிஎல் சொத்துக்களை தனிநபர் எப்படி கைப்படுத்தினாங்க அப்படின்ற புகார்களோட பின்னணி என்ன, இந்த வழக்குடைய முழுமையான சட்ட போராட்ட வரலாற்றையும் ஆண்டாண்டா நடந்த நடவடிக்கைகளுடைய தொகுப்பையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். இது வெறும் ஒரு வழக்கு மட்டும் கிடையாது, இந்திய ஜனநாயகத்துடைய சட்ட பாதையில நடக்கக்கூடிய மிக முக்கியமான வழித்தடங்கள்ல ஒன்றாகவும் இருக்கு. இதை பத்தின முழு விவரங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நேஷனல் ஹெரால்டு வழக்கு சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி உட்பட காங்கிரசுடைய உயர்மட்ட தலைவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மிகவுமே அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த சட்ட போராட்டங்கள்ல ஒன்றாக உருவெடுத்திருக்கு. 16 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கக்கூடிய இந்த வழக்கு காந்தி குடும்பத்தினரால நெருக்கமாக வைத்திருக்கக்கூடிய யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தால நூற்றுக்கணக்கான கோடி மதிப்பு இருக்கக்கூடிய சொத்துக்களை சட்டவிரோதமா கையகப்படுத்தியதாக கூறப்படக்கூடிய வழக்கு தொடர்பானதா இருக்கு. அமலாக்க இயக்க நகரம் அப்படின்ற ED வருமான வரித்துறை மற்றும் நீதிமன்றங்கள் அனைத்து நீதி, சட்டம் மற்றும் அரசியல் வாதங்கள்ல சிக்கலான ஒரு வலைக்குலையும் இழுக்கப்பட்டிருக்கு. இது 2008ல இருந்து 2024 வரையிலான காலவரிசையில ஆவணங்கள், அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கைகள் மற்றும் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி எந்த மாதிரியான குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாங்கன்றதுல இருந்து இங்க ஒரு தொகுப்பா தொகுக்கப்படுது. 2008 ஒரு காலகட்டத்துல நேஷனல் ஹெரால்ட் செய்தித்தாளை வெளியிட்டு வந்த அசோசியேட் ஜூனியர் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய AGL நிறுவனம் வெளியிட்ட நிறுத்திட்டாங்க. ஆனா நாடு முழுவதும் ரியல் எஸ்டேட் சொத்துக்களை தக்க வச்சு கொண்டதுக்காகவும் கடன்கள் அடைக்க காங்கிரஸ் கட்சி ஏஜிஎல் நிறுவனத்துக்கு ரூபாய் 90 கோடி வட்டி இல்லாத ஒரு கடன்களை வந்து வழங்கியதாகவும் சொல்லப்படுது. யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் வந்துட்டு இணைக்கப்பட்டது அப்படின்றது 2010. இதுல பங்குகள் வந்துட்டு சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி வந்து தலா 38% பங்குகளை வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்றதும், மீதம் இருக்கக்கூடியவை வந்துட்டு மோதிலால் வோரா அப்படின்றவரும் ஆஸ்கர் பெர்னாண்டஸ் அப்படின்றவங்களுக்கும் இடையே வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. ரூபாய் 90 கோடி கடன் வெறும் ரூபாய் 50 லட்சத்திற்கு யங் இந்தியன் நிறுவனம் வந்து கையகப்படுத்தியதாகவும் மூலமா ஏஜிஎல் உடைய 100% பங்குகளையும் கையகப்படுத்தி இருக்கு. இது குவிட் ப்ரோ குவோ அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை தூண்டுறதாகவும் இருக்கு. 2011 ஏஜிஎல் நிறுவனத்தை வைன் நிறுவனம் கையகப்படுத்தியதுல காங்கிரஸ் தலைவர்கள் குற்றவியல் முறைகேடு மற்றும் மோசடி செய்ததாக வந்து பாஜக தலைவரான சுப்பிரமணியன் சுவாமி விசாரணை நீதிமன்றத்துல புகார் அளிச்சிருந்தாரு. ஏஜிஎல் நிறுவனத்துடைய ரூபாய் 750 கோடிக்கு மேல மதிப்பிருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் சட்டவிரோதமா கையகப்படுத்தப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் 2012 சுவாமியுடைய புகாருடைய அடிப்படையில சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க. 2014 இந்த ஒப்பந்தம் குறித்து வருமான வரித்துறை விசாரணையை தொடங்கியிருந்தாங்க. யங் இந்தியன் வந்துட்டு ஒரு தொண்டு நிறுவனம் இல்லை அப்படின்றதும், இந்த பரிவர்த்தனையால தான் காந்தி குடும்பத்தினர் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னும் ஐடி வந்து குறிப்பிடுது. சுவாமியுடைய வழக்கு விசாரணை நீதிமன்றத்துல விரிவான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவும் படுது. 2015 சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் மற்றும் சுமன் துபே உள்ளிட்ட 5 பேருக்குமே நீதிமன்றம் வந்து சம்மன் அனுப்புறாங்க. 2016 இருந்து 2017க்குள்ள குற்றம் சாட்டப்பட்டவங்க வந்து நீதிமன்றத்துல ஆஜராகிறாங்க. அதே போல அவங்களுக்கு ஜாமீனும் வழங்கப்படுது. இந்த வழக்கு அரசியல் நோக்கம் கொண்டிருக்கிறதாக சொல்லி நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துவதாகவும் காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டி இருக்குது. 2018 ஐடி கண்டுபிடிப்புகள் மற்றும் சுவாமியுடைய புகாரோட அடிப்படையில பண மோசடி தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய PMLA வழக்கை வந்து அமலாக்கத்துறை வந்து பதிவு செய்யறாங்க. அடுத்ததா 2020 AJL விவகாரங்களை நிர்வகித்து வரக்கூடிய காங்கிரஸ் உடைய தலைவராக இருந்த பவன் பன்சால் விசாரிக்கப்படுறாரு. காங்கிரஸ் நிதிகளுக்கும் AJL real estate கையகப்படுத்தியதுக்கும் இடையிலான தொடர்பை அமலாக்கத்துறை வந்து ஆராயவும் தொடங்கினாங்க. 2022 ஜூன் மாதம் ராகுல் காந்தியை விசாரணைக்கு வந்து அமலாக்கத்துறை அழைக்கிறாங்க. ராகுல் காந்தி தொடர்ந்து 5 நாட்கள் விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்படுறாரு. 50 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டும் இருக்கிறாரு. ஜூலை மாதம் சோனியா காந்தி வந்து 3 சுற்று விசாரணைக்காக இடியோட முன்னாடி வந்து ஆஜராகிறாங்க. AJL வாரியாக உறுப்பினராக இருந்த மல்லிகார்ஜுனா கார்கேவுமே இடி முன்னாடி வந்து ஆஜராகிறாங்க. டெல்லி, மும்பை மற்றும் லக்னோவில் இருக்கக்கூடிய AJL சொத்துகள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படுறாங்க. 2023 குற்ற செயல்களுடைய மூலமா கிடைச்சிருக்கக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லி ED தற்காலிகமாக ரூபாய் 750 கோடிக்கும் அதிகமான மதிப்பு இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்யறாங்க. டெல்லி மற்றும் மும்பையில ஒரு பெரிய ED நடவடிக்கை நடத்தப்படுது. AGL மற்றும் யங் இந்தியன் அலுவலகங்கள் வந்து சோதனைப்படுத்தப்படுது. காங்கிரஸ் போராட்டங்களை நிறுத்தி பாஜக அரசு வந்து எதிர்க்கட்சிகளை குறிவைக்கிறதாகவும் குற்றம் சாட்டி இருந்துச்சு. 2024வது ஆண்டுடைய தொடக்கத்துல காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் AJL உடைய முன்னாள் நிர்வாகிகள் உட்பட ED வந்து புதிய சுற்று விசாரணைகளையுமே நடத்துது. PMLA கீழ் வந்துட்டு ED ஒரு புதிய புகாரையும் பதிவு செய்யறாங்க. அதுல சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் பிறரை குறிப்பிடுது. அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து அனைத்து பரிவர்த்தனைகளையும் வெளிப்படையானவை அப்படின்றதும் மற்றும் சட்டப்பூர்வமானவை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து நீதிமன்றத்துல பதில் மனு வந்து தாக்கல் செய்யறாங்க. மேலும் குற்றச்சாட்டுகளுடைய தன்மை அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நிதி AJL உடைய கடன்களை துடைத்தெறிய பயன்படுத்தியதாகவும் அதுக்கு ஈடா யங் இந்திய நிறுவனம் முக்கிய நகரங்கள்ல இருக்கக்கூடிய AJL உடைய ரியல் எஸ்டேட் சொத்துக்களை உண்மையான நியாயமான சந்தை மதிப்பை செலுத்தாம கையகப்படுத்தியதான ஒரு மைய குற்றச்சாட்டுமே இருக்கு. இது பண மோசடி மற்றும் குற்றவியல் நம்பிக்கை மீறலுக்கு சமம் அப்படின்னு ED வந்து குற்றத்தை சாட்டுது. AJL தொடர்ந்து பத்திரிகையுடைய நோக்கத்துக்காக சேவை செய்யறாங்க அப்படின்னும் எந்த சொத்துகளும் தனிப்பட்ட ஆதாயத்துக்காக மாற்றப்படல அப்படின்னும் காங்கிரஸ் வந்து வாதிட்டு இருக்கிறாங்க. இது குறிச்ச உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.